நிறைய செய்திகள் இப்படி பார்க்குறோம். பார்வையற்ற தாய் வந்து தன்னுடைய மகனுக்காக காத்துட்ருக்காங்க.
ஆ
ஆனால் மகன் வந்து இதில் இறந்துட்டாரு அப்படிங்கிறது, வாய் பேச முடியாத தாயுடைய குழந்தைங்க இறந்துருக்காங்க. நிறைய விஷயங்கள் பார்க்குறோம். இப்போ இது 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 இந்த விஷயங்களுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எனக்கு சில விஷயங்கள் தோணுச்சு. அப்போது நம்ம செய்தி நம்மளால தான் பார்த்துட்டு இருந்தோம். அந்த செய்தியை பார்த்துட்டு இருக்கும்போது உடனடியாக நமக்கு தோணுனது வந்து ஓகே, ஒரு அசம்பாவிதம் அங்கே நடந்துருச்சு.
ம்
ஸோ உடனே ரெண்டு சைடு இருந்துமே, ஒன்று பொலிட்டிக்கல் பார்ட்டி சைடு இருந்து, இன்னொன்று அரசு சைடு இருந்து என்ன ரியாக்ஷன் வரப்போகுது, என்ன ஹேண்டில் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்.
ம்
அப்படி பார்க்கும்போது இப்போ வரைக்கும் தவெக மேலே வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு அப்படிங்கிறது அப்படியே இருக்குது. விஜய் உடனடியாக கிளம்பி பனையூர் போனது அப்படிங்கிறது, அவரோட வீட்டுக்குள்ளே போய் ரொம்ப சேஃப்கார்டாக இருந்துட்டார்.
ம்
எஸ் கரெக்டு, நம்ம வந்து அப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்தோன்னா உண்மையிலேயே எல்லாருமே தடுமாறுவாங்க. அது வந்து விஜய் திட்டமிட்டு எஸ்கேப் ஆகி போயிட்டாரு அப்படின்னு சொல்கிறத காட்டிலும் ஒரு தடுமாற்றம் அப்படிங்கிறது இருந்திருக்கும்.
ம்
ஆனால் என்ன இதில் எனக்கு புரியல அப்படின்னா, அவர் குறைஞ்சபட்சம் வந்து விமான நிலையத்தில் செய்தியாளர்கள்கிட்டையாவது அவர் பேசியிருக்கலாம். இல்லை குறைஞ்சபட்சம் இரண்டாம் கட்ட தலைவர்களையாவது ஸ்பாட்டுக்கு அனுப்பி என்ன நடக்குதுன்னு பாருங்கள், பாதிக்கப்பட்ட குடும்பங்களை போய் நேரில் பாருங்கன்னாவது அவங்க சொல்லியிருக்கலாம். ஒட்டு மொத்தமாக கூட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் டோட்டல் டீமே அப்ஸ்காண்ட் ஆகிருக்கிறாங்க, எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்க அப்படிங்கிறது யாரை நம்பி அங்கே அந்த மக்கள் அவ்வளோ தூரம் வந்தாங்க அப்படிங்கிற ஒரு முக்கியமான கேள்வியாக எழுந்தது.
நான் எப்படி அதை பார்க்குறேன்னா, உண்மை நான் எப்படி அதை பார்க்குறேன்னா, விஜய் வந்து ஒரு சினிமாவில் ஒரு பிரபலமான ஆள். அவர் வந்து ஒரு எந்த ஒரு சமூக பிரச்சனை எதிர்த்து போராட்டம் தான் நம்ம பார்த்தது கிடையாது இது வரைக்கும். இல்லை ஏதாவது ஒரு நேஷ்னல் அளவுலையோ இல்லை தமிழ்நாட்டு அளவுலையோ ஏதோ ஒரு இஷ்யூ ஆகுதுன்னா அது சம்மந்தமான கருத்துக்களை தெரிவிச்சதாகவும் நீங்கள் பார்த்தது கிடையாது. திடீர்னு அரசியலுக்கு வராரு, அப்போ அது சம்மந்தமான கருத்துக்கள் பேசும்போது இயல்பாகவே அவர் இது வரைக்கும் எந்த கருத்துக்களும் பேசுனது கிடையாது.
ம்.
அப்போ பொதுமக்கள் மத்தியில் அவர் யாராக இருக்கிறாரு? அரசியல்வாதியாக இருக்கிறாரா, நடிகராக இருக்கிறாரா? அவர் நடிகராக தான் பார்க்கப்படுவாங்க.
நடிகராக தான் இருக்கு.
ஸோ அப்போ ஒரு ஏரியாவுக்கு விஜய் வரும்போது அவர் அரசியல்வாதியெல்லாம் பார்க்கல, அவர் நடிகராக தான் பார்க்குறாங்க. ஊர் மக்கள் நான் போய் சந்திக்கிறேன், விஜய் வந்திருக்காரு, நீங்கள் டிவிக்கேவான்னு கேட்குறேன். டிவிக்கெல்லாம் இல்லை, ஏங்க இத்தனை வருஷமாக சினிமாவில் பார்க்குறேன், அவர் எப்படி ஆடுவார், எப்படி நடிப்பார், அவர் அவர் அவரை நாங்கள் அவ்வளோ ரசிப்போங்க. படத்தில் மட்டுமே பார்த்தா அவரை, டிவியில் மட்டுமே பார்த்தா அவரை, நேரில் ஒருத்தர் வராமல் போது எப்படி நீங்கள் மிஸ் பண்ணுவோம்? அந்த அடிப்படையில் தான் போகணும். அப்போ நீங்கள் டிவிக்கே போகிற கூட்டத்தை அதை அரசியல் கூட்டமாக பார்க்க முடியாது.
ம். ம்.
ஏன்னா சினிமாவிலேருந்து இப்போ தான் அவர் அரசியலுக்கு வராரு. அவரோட கட்சி ஸ்ட்ரக்சராகவே எப்படி இருக்குன்னு நீங்கள் முன்னாடி சொன்னீங்க, தலக்கந்தவர்கள் யாருமே போகலை, விஜய் அது போல். ஏன்னா ஒரு கட்சி எப்படி இருக்கணும், ஒரு கட்சியை எப்படி நம்ம நடைமுறைப்படுத்தணும், ஒரு கட்சி தொண்டர்களை எப்படி வச்சுக்கணும், கட்சி நிர்வாகிகள் எப்படி நடந்துக்கணுன்றத எந்த ஒரு விதிமுறையும் எந்த ஒரு கட்டுப்பாடும் எந்த ஒரு செயல்பாடுமே அவங்கள்ட்ட இல்லை. அதோட வெளிப்பாடு தான் விஜய் தடுமாறி போகிறது, மக்களை சந்திக்க பயமாக கூட இருக்கலாம்.
ம்.